திருப்பூரில் பழனி பாதயாத்திரை குழுவினரின் தைப்பூச திருவிழா. திருப்பூர் பிச்சம்பாளையம் ஸ்ரீநகர் மெயின் ரோட்டில் உள்ள ஸ்ரீ அம்ச விநாயகர் கோவில் ஓம் முருகா பழனி பாதயாத்திரை குழுவினரின் முப்பதாம் ஆண்டு தைப்பூச திருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு விழா கமிட்டி ஆலோசகர் பழக்கடை முருகன் குருசாமி தலைமை தாங்கினார். வடக்கு தொகுதி எம் எல் ஏ விஜயகுமார் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பதினைந்தாவது வார்டு கவுன்சிலர் சாந்தி பாலசுப்ரமணியம், பதினாறாவது வார்டு கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி கனகராஜ், ஒன்றிய கவுன்சிலர் ஐஸ்வர்ய மகாராஜ், விழா கமிட்டினர் பாலமுருகன், கார்த்திக், வேலாயுதம், பாண்டியராஜன், தங்கபாண்டி கண்ணன், செந்தில் செந்தில் குமார், பாதயாத்திரை குழு உறுப்பினர்கள் ஆறுமுகம் சேகர், முத்துக்குமார், பாண்டி பாஸ்கரன், இருளப்பன், மாரிமுத்து, வீரமணி, மதன் பாண்டியன், முத்து நாச்சிமுத்து, சுரேஷ், கார்த்திக், சஞ்சீவ் ஆகியோர் கலந்து கொண்டு பின்னர் மதியம் பன்னிரண்டு மணிக்கு இரண்டாயிரம் ஆயிரம் பேர் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அப்படியே எடுங்க, அப்படியே போடும் போடும் போடும்.
இப்பொழுது எம்எல்ஏ பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக கனகராஜ் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இருங்க இருங்க.
இது பாலசுப்ரமணியம் அது அவர் ஓனருக்கு ஓனர் அவங்க வச்சு சொல்றாங்க.
கனகராஜ் அவர்களும் இப்பொழுது கவுன்சிலர் தமிழ்ச்செல்வி கனகராஜ் அவர்களும் இப்பொழுது அன்னதானத்தினை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். சாந்தி பாலசுப்ரமணியம் என்னுடைய உடன் பிறந்த சகோதரி என்னைய கனகராஜ் தமிழ்ச்செல்வி அவர்கள் இப்பொழுது இந்த அன்னதானத்தினை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். சாந்தி பாலசுப்ரமணியம் இப்பொழுது இந்த அன்னதானத்தினை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். வடக்கு ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயகுமார் அவர்கள் இப்பொழுது இந்த அன்னதானத்தினை துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார். வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழ்ச்செல்வி கனகராஜ் அவர்கள் மற்றும் சாந்தி பாலசுப்ரமணியம் மற்றும் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய அன்பு சகோதரர் கே என் விஜயகுமார் அவர்களும் இந்த பிரசாதத்தினை இப்பொழுது துவக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய அழைப்பினை ஏற்று இவ்வளவு பேரும் வந்து இந்த பூஜையை சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கு எங்களுடைய ஓம் முருகா பழனி பாதயாத்திரை குழுவினரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாங்க, சேர்ந்து வாங்க.
எடுத்துட்டீங்களா?